இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, தாத்தா கிட்டே எடுத்து சொல்கிறாங்க. இல்லை தாத்தா, உங்களுக்கு அந்த பசுபதியை பற்றி உங்களுக்கு தெரியாது தாத்தா, அவன் உங்கள் குடும்பத்தையே வந்து அழிச்சிருவான் தாத்தா. அந்த ஆள் எங்கள் குடும்பத்தில் எங்கள் அப்பா சாவடித்தது எல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல தாத்தா அப்படிங்கும்போது, நீ அதெல்லாம் இருக்கட்டுமா, நீ எதுக்கு உன்னை கடத்திட்டு போன விஷயத்த எங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க தாத்தா, அது வந்து விஜய் தான் சொல்ல வேணான்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீ வந்து நிச்சயதார்த்தம் நிறு நிறுத்தினது பெரிய தப்பு இல்லையா? என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அவர் மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. என்ன என் பொண்ணோட பையனுக்கு, அதாவது என் பேரனுக்கு வந்து இது மாதிரி ஒன்றுண்டா நான் எப்படி தாங்க முடியும் காவேரி, நீ வந்து எந்த சால்ஜாப்பும் நீ என்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வெடுக்குன்னு பேசிடுறாரு. இதை கேட்டுட்டு பாட்டி அதே மாதிரி சொல்கிறாங்க, நீ வந்து இப்போ பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க அந்த பாட்டி. உடனே என்ன பண்ணுறாங்க, காவேரி எந்திரிச்சு ரூமுக்கு வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்துட்டு அங்கே விஜய் வர்றாரு. நீ ப நீ என்ன உன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுறியா? எங்கள் சித்தி எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், சித்தப்பா எப்படி வேணாலும் இருக்கட்டும், எங்கள் சித்தி ரொம்ப நல்லவங்க, என்னை எப்படியெல்லாம் வளர்த்துருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அன்னைக்கு அவங்க வந்து இன்னைக்கு கண் கலங்கி நிற்கிறாங்கண்டா அதுக்கு காரணமே நீ தான், நீ இருக்கிறதுனால தான் அவங்க கண் கலங்கி நிற்கிறாங்க, நீ மட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தா இது நடக்க விடாமல் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தது பொய்யா, பசுபதி மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தது, அதுக்கு இங்கேயே நீ வந்து பழி வாங்கணும் அப்படிங்கும்போது, இல்லைங்க அவனை பற்றி உங்களுக்கு தெரியாது, பசுபதியை பற்றி, பசுபதி வந்து பொல்லாத ஆள், உங்களே இல்லாமல் ஆக்கிடுவான் அவன் அப்படிங்கிறாங்க காவேரி. இந்த பாரு இதெல்லாம் நீங்கள் பேசாத, நீ வந்ததுலேருந்து பெரிய தொல்லையாக இருக்குது எனக்கு அப்படிங்கும்போது, அப்போ நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன், நீங்கள் ஏன் சும்மா வந்து இன்னும் எட்டு மாதம் இருக்குது, இன்னும் எட்டு மாதம் இருக்குங்கிறது அது இன்றைக்கே தெரியட்டும், நான் வந்து இனிமேல் வந்து இங்கே இருக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னு போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்ப சத்தம் போட்டு வெளியே போகிறாரு. உடனே காவேரி என்ன பண்ணுறாங்க, இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும், நம்ம எங்கேயாவது போயிட்டா ராகினி இவங்க இந்த குடும்பத்தை பழி வாங்க முடியாது, அப்பா அவ பாட்டுக்கு போயிடுவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராகினி வந்து அஜய் போய் பார்க்க போகிறப்ப, போடா உன் மேலே உண்மையான பாசம் வச்சா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எல்லாம் போயிடா, அவளை வந்து காவேரியை வந்து நான் வந்து பழி வாங்க தாண்டா உன் வீட்டுக்கே வர்றேன்ட்டு ராகினி மனசுக்குள்ளேயே பேசிக்குது. இப்போ ராகினியோட டார்கெட் என்னண்டா காவேரி தான். காவேரியை அந்த வீட்டில் வந்து விரட்டி விடணும், அதை வந்து விஜய்கிட்டேருந்து பிரித்து விரட்டி அடிக்கணும் இதுதான். ஆனால் காவேரி வந்து அதை செய்ய போகிறதில்ல. காவேரி என்ன பண்ணிடுவாங்க, இப்போ வெளியேறிடுவாங்க, வீட்டை விட்டு வெளியேற போகிறாங்க. காவேரி போன பிற்பாடு தான் விஜய்க்கு தெரியும்.